அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு இயற்கை சுகாலயத்தின் சார்பாகவும் சீரடி சாய்பாபா சோதர நிலையத்தின் சார்பாகவும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவர் சொல்லும் வைத்தியம் அப்படிங்கிற தலைப்பில் அதிகாரம் 95 பார்த்துக்கிட்டு வரோம். 95 அதிகாரத்தினுடைய தலைப்பு மருந்து. அதில் முதல் குறள் பார்த்துட்டோம். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாக எண்ணிய மூன்று. நோய் என்றால் என்னன்னு அந்த குறளில் எப்படி சொல்லியிருக்காருன்னு விளக்கம் பூரா பார்த்துட்டோம். இப்போ நோயின்னு சொன்னோடனே அடுத்த கேள்வி மருந்துனா என்னன்னு கேட்போம். அது ரெண்டாவது குறளில் சொல்கிறார். ஐயா, நோயை பற்றி சொல்லிட்டீங்க, ரொம்ப நன்றி. அந்த நோய்க்கு மருந்து எதுவும் உண்டா, எப்படி எடுத்துக்கொள்வதுன்னு கேட்டால் இரண்டாவது குறளில் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? மருந்து என வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணினார். எடுத்த உடனே கேட்கார், நம்ம மருந்துன்னு கேட்க அவர் மருந்து வேண்டாங்கார். அப்போ ஒரு சூரணம், ஒரு லேகியம், ஒரு பவுட்ரு, ஒரு காய், ஒரு பழம், ஒரு ரசம், இப்படித்தான் வைத்தியம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வள்ளுவர் பெருந்தகை மட்டுமே இயற்கையினுடைய வைத்தியத்தை ஆணித்தரமாக சொல்கிறார். மருந்தே வேண்டான்ட்டார். எதுக்கு உனக்கு மருந்து, எதுக்கு மருந்து தேடி அலையிற, அப்படின்னா என்ன செய்யணுங்கிறார். அப்போ மருந்து என வேண்டாமாம் யாக்கைக்கு, யாக்கைன்னா உடம்பு. எப்பயுமே வள்ளுவர் வந்து ஒரு செய்தியை ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுப்பார். கொடுத்துட்டு அடுத்து ஒரு கொஸ்டின் போடுவார், அது பிறகு பதில் வரும். இப்படித்தான் அவர் செய்யுள் பூராமே இருக்கும். ஒரு செய்தி வரும், ஸ்டேட்மெண்ட்டு, பிறகு ஒரு கேள்விக்குறி வரும், பிறகு அதுக்கு பதில் கொடுப்பார். அப்போ மருந்து வேண்டாமாம் யாக்கைக்குன்னா அந்த உடம்புக்கு மருந்தே வேண்டாங்கிறார். அப்படியா, ரொம்ப நல்லதாக போச்சேன்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ என்ன சொல்கிறாரு? அருந்தியது அற்றது போற்றி உணினார். உண்ட சோறு செரிமானமாகி மலக்குடலை விட்டு வெளியாகி எம்டி ஆயிடுச்சுன்னா சாப்பிடு, உனக்கு மருந்தே வேண்டாங்க. அப்போ இன்புட்டு உள்ளே போனோம்னா அவுட்புட்டு வெளியே வந்துடணும். மலக்குடல் வெளியே போய் எம்டி ஆயிடணும். அப்போ தான் நீ சாப்பிடுவதற்கே தகுதிங்கிறார். ஒரு நாளைக்கு 3 தடவை சாப்பிட்றோம், ஒரு தடவை வெளியே போகிறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, மலச்சிக்கல் இருக்குது. அவர் போடுகிற வார்த்தையை பாருங்கள், அருந்தியதுங்கிறார். உண்ணுதல், சாப்பிடுதல், உறிஞ்சுதல், உருட்டுதல், நிறையா இருக்குது வார்த்தைகள். அதில் அருந்தியதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அருந்தியலுங்கிறது தண்ணீர், லிக்விடான பொருளாக இருக்கும், அதுதானே அருந்திருப்போம். திட உணவை சாப்பிடுவோம், தண்ணீரை குடிப்போம், சாம்பாரை குடிப்போம், ரசத்தை குடிப்போம், மோரை குடிப்போம். அப்போ அருந்தியதுன்னா என்ன சொல்கிறாரு? Liquid form. அப்போ லிக்விட் ஃபார்ம்னா என்ன? இங்கே தான் சூட்சமமான விஷயத்தை உள்ளே வச்சுருக்கார். அதாவது திடப்பொருளை உண்ண வேண்டும், திரவ பொருளை சாப்பிட வேண்டுங்கிறது இயற்கை வைத்தியத்தினுடைய நீதி. திரவ பொருளை சாப்பிட வேண்டும், திடப்பொருளை குடிக்க வேண்டும்னு அர்த்தம். எப்படி? இப்போ ஒரு கவலம் எடுக்கிறோம், சாப்பாடு எடுத்து வாயில் போட்டோம். வாயில் போட்டோம்னா எச்சில் சுரக்கும். அந்த எச்சிலோடு கலந்து இதை அப்படியே அரைச்சிக்கிட்டே வரணும்.
இயற்கை வைத்தியம் சொல்லுது குறைஞ்சது 30 தடவை அரைக்கணுங்க. அப்படிலாம் யாரும் அரைக்கிறது இல்லை, அரைக்கவும் கஷ்டம். 4 இட்லினா ஒன்றும் இல்லை, 5 நிமிஷத்தில் சாப்பிட்டு வெளியே தவி ஓடிடுவான். ஆனால் இயற்கை வைத்தியம் என்ன சொல்லுது, ஒரு கவலத்தை உள்ளே போட்ட உடனே முதல் எச்சில் கலந்தோன்னே அரைப்பாங்க. நீங்கள் அரைக்க ஆரம்பிக்கும்போது அதில் உப்பு, உரப்பு, புளிப்பு, தோற்பு எல்லா அறுசுவையும் இருக்கும். இந்த எச்சில் கலந்து பல்லில் போட்டு அரைச்சிக்கிட்டே இருக்கும்போது முதல்ல ஆரம்பத்தில் இருந்த அந்த சுவைகள் குறைந்து கொண்டே வரும், சுவையற்ற நிலைக்கு வரும். அப்போ என்ன ஆகும்னா உணவுப் பொருள் இருக்கும், சுவையற்று போயிடும். எப்பன்னா திரும்ப திரும்ப வாயில் வைத்து அரைப்பதன் மூலம் அந்த சுவையற்ற நிலை வந்த பிறகு கீழே அமுக்கணும், அப்போ தான் விழுங்கணும். இதற்கு கீழே வந்தாச்சுன்னா எந்த ஒரு பொருளுக்கும் ருசி கிடையாது, எல்லாம் இதுக்கு மேலே தான். நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் சரி எல்லா ருசியும் இதுக்கு மேலே, இதுக்கு கீழே அதுக்கு ருசியே கிடையாது. ஸோ ருசியற்றதுக்கு அனுப்பணும் உள்ளே. அதைத்தான் அருந்தியது அற்றது போற்றி உண்ணினார். அற்றதுன்னா வித்தவுட்டு. நீ என்ன சாப்பிட்டாயோ அது உள்ளே போய் செரிமானம் ஆகி மலக்குடலுக்கு போய் மலம் வெளியே போயிடுச்சு அப்படின்னா அதுதான் அற்றது. அப்போ அருந்தியது அற்றது போற்றி உணின்னார். போற்றி உணின்னா என்ன? சாப்பிடு, ஆனால் சாப்பிடும்போது ஒரு இறை வழிபாடு பண்ணுங்கிறார். இறை வழிபாடு ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, நாம் சாப்பிட்ற சாதம் பிரசாதமாக மாறணும். இப்போ உதாரணத்துக்கு நாம் ஒரு கடையில் போய் சரக்கு வாங்குகிறோம், ஒரு வெண்பொங்கல் போடணும்னு. கோயில் பற்று அங்கே வராரு, அவரும் வெண்பொங்கல் வாங்குறதுக்காக வந்திருக்கார். ஒரே கடையில் எல்லோரும் 2 பேரும் மெட்டீரியல் வாங்கியிருக்கோம். அவர் போய் பள்ளியறை இது மடப்பள்ளியில் போய் சமைச்சு சாமிக்கு காட்டிட்டு வந்து பிரசாதம் கொடுக்காங்க. நீங்கள் வீட்டில் சமைச்சு அதை போட்டு சாதம்ங்கிறீங்க. இது சாதம், அது பிரசாதம். எப்படி? பொருள் ஒன்று, விலை ஒன்று, அளவு ஒன்று. சமைச்சது வேணால் வேறு ஆளாக இருக்கலாம். அது மட்டும் ஏன் பிரசாதமாச்சு? ஏன்னா அது சுவாமிக்கு படைக்கப்பட்டனால அது பிரசாதம். ஸோ நீ அது சாமிக்கு படைச்சிருன்னு சொல்கிறாரு. அதான் போற்றி உணின்னா அது ஒரு நீர் விழாவுப்பா. நீர் விழாவுதுன்னா ஏதோ ஒரு சடங்கு இல்லை, மதம் சார்ந்தது அல்ல, அதை பியூரிஃபை பண்ணுறது. இப்போ இது ஒரு சின் முத்திரை. இந்த முத்திரையை போட்டு ஒரு 3 சொட்டு தண்ணீர் விடணும். விட்டு அது நீர் விழாவிட்டு அப்படின்னு உறிஞ்சிங்கன்னா அந்த 3 சொட்டு தண்ணீர் உள்ளே போன உடனே இதை டைலூட் ஆக்குறதுக்காக எச்சில் சுரக்கும். இந்த பக்கம் ஒரு 3, இந்த பக்கம் 3, 6 சுரப்பிகள் இருக்குது, 6 சுவைகள். அது அத்தனையும் இறங்கி அந்த டைலூட் ஆகி அந்த நீரை டைலூட்டாக உள்ளே இறங்கிடும். இப்போ அடுத்து நீ சாப்பிட ஆரம்பித்தா எச்சில் ரெடியாக இருக்கும். ஸோ நீர் விழாவி சாப்பிடாத, அதை போற்றி உணின்னார். ஸோ அருந்தது அற்றது போற்றி உணின்னா நாம் நன்றாக வாயில் எச்சில் கலக்க அரைத்து உண்ட உணவு சிறுகுடல் பெருங்குடல் மலக்குடல் வழியாக சென்று மலைவாய் வழியாக சென்று எம்டியான பிறகு திரும்பவும் பசி எடுத்து சாப்பிடுமையானால் இந்த உடம்புக்கு நோய் என்று வருவதற்கு அதற்கு மருந்தே தேவையில்லைன்னு சொல்கிறார். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு.